நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வருஷம் அக்டோபர் மாதம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில உறவுகளில் பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரும் ஜி ஜின்பிங்கும் சந்திச்சு பேசினாங்க ரஷ்யாவில். ஸோ அதுக்கடுத்து உறவு சுமூகமாக போகிற மாதிரி இருந்தது. அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருந்தது. நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி சைனா போனார், அவங்களுடைய வைஸ் ஃபாரின் மினிஸ்டர் வந்தார், ஃபாரின் மினிஸ்டர் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறையா நடந்தது. சரி, உறவு வந்து திருப்பி சுமூகமாயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இந்த வாரம் ஒரு சம்பவம் நிகழுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியுது என்னன்னா, சீனா என்றைக்குமே இந்தியாவுடைய நண்பனாக முடியாது. அவங்க பெரிய எதிரியாக வேணால் ஆகலாம், நம்பர் ஒன் எனிமையாக வேணால் ஆகலாம், ஆனால் நண்பனாக முடியாது அப்படின்றது அந்த விஷயத்தின் மூலமாக தெரிகிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க பாருங்கள். வீடியோ வர இறுதியில் நீங்களே வந்து முடிவு பண்ணிக்குவீங்க, இந்தியாவினுடைய நம்பர் ஒன் எதிரி யார் அப்படின்னா அது பாகிஸ்தானோட சீனா தான் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தோணும். விஷயத்துக்குள்ளே வர நண்பர்களே, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனினுடைய சமிட், டிஃபென்ஸ் மினிஸ்டர் சமிட் சைனாவில் நடந்தது. இந்த புதன்கிழமை நடந்தது. அதுக்கு எஸ்சிஓ மெம்பர் கண்ட்ரீஸினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போகிறாங்க. பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், சைனாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், ரஷ்யாவினோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ், அந்த மாதிரி பத்து மெம்பர் கண்ட்ரிஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் மீட்டில் கூட்டறிக்கை இறுதியாக வந்து வெளியிடுவாங்க. அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்து சீனா தான் டிராஃப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த முறை சைனா தான் சேர் பர்சன், சரியா, அவங்க தான் நடத்துகிறாங்க. ஸோ அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் பயங்கரவாதத்தை கண்டித்து பேசுகிறப்போ பகல்காம் தாக்குதலை பற்றி சீனா குறிப்பிடவே இல்லை. அதனால நம்ம அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கையெழுத்து போடலை. இதனால இந்த முறை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டே எஸ்சிஓனால ரிலீஸ் பண்ண முடியலை. இது அந்த ஆர்கனைசேஷனினுடைய ஒரு படுதோல்வி. அந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை அப்பட்டமாக காட்டுகிறது. சீனா மாறா என்ன பண்ணியிருக்கிறாங்க, பகல்காம் தாக்குதலை பற்றி மென்ஷன் பண்ணாமல் பலூச்சிஸ்தானில் இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாகிஸ்தான் தான் முக்கியம். பகல்காம் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்களை அப்படியே துப்பாக்கியால் சுட்டு கொல்றாங்க. ஒரு இராணுவத்தோட கூட வந்துட்டு இந்த பயங்கரவாதி நேர் எதிராக சண்டை போடல. அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா கூட மிலிட்டன்ட் அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அவன் டெரரிஸ்ட் அப்படின்றதற்கான டெஃபினேஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கிறான். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த தாக்குதலை கண்டிக்காமல் பயங்கரவாதத்தை பற்றி இவங்க என்னத்தை பேச பேசியிருக்க போகிறாங்க, அதை பற்றி பர்பஸ்ஃபுல்லாக அவங்க அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டே நம்ம ஒமிட் பண்ணியிருக்கிறோம். நம்ம பண்ணது கரெக்டான ஒரு விஷயம். ஸோ இப்போது இதனால் யார் ரொம்ப பெரிய அளவுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பார்த்து வருத்தப்படுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான் வருத்தப்படுவாங்க. என்னடா நம்ம இந்தியா, சைனா இந்த மாதிரி முக்கியமான ஏஷியன் கண்ட்ரிஸ் இந்த ரீஜனில் இருக்கக்கூடியவங்கள ஒருங்கிணைச்சும் நான் கொண்டு வரலான்னு பார்த்தா நம்மளுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு ரஷ்யா ஃபீல் பண்ணுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம், இந்த முடிவு எட்டப்படாததற்கு, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வராததற்கு காரணம் சீனா மட்டும்தான். பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற பேரில் பயங்கரவாதத்தை பெரிய அளவுக்கு சீனா ஆதரித்து வந்துட்டு இருக்கிறாங்க. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலிருந்து எஸ்சிஓ சமிட் வரைக்கும் சைனாவினுடைய செயல்பாடுகள் அப்படின்றது ஒரு வளர்ந்த நாடு, ஒரு முன்னேறிய நாடினுடைய செயல்பாடு மாதிரி இருந்துட்டு தெரியல. முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அதே சமயத்தில் சொல்கிறாரு, மாதிரி இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்றாங்க, அந்த பயங்கரவாதிகள் லஷ்கர் இ தேபா இயக்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க பாகிஸ்தான்லேருந்து செயல்படுறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பயங்கரவாதம் மோசமானது. அதை விட இன்னும் பெரிய மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிராஸ் பார்டர் டெரரிசம். ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதம் அப்படின்றத ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது. அந்த விஷயத்துக்கு சீனா ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ சைனா அந்த பகல்காம் டாபிக் அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல கொண்டு வராதது எதை உணர்த்துது அப்படின்னா, சீனாவும் அந்த பயங்கரவாதிகளுக்கு உடந்தையோ, சைனாவோட பேக்கிங்ல தான் அந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்குதோ அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் வர்ற அளவுக்கு இங்கே சூழல் மோசமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அண்டை நாடுகள் இந்தியாவின் பக்கம், இந்தியாவினுடைய பக்கத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் நம்ம இது பண்ணல. ஸோ இதனால யாருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு. நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ஒரு குரூப் இருக்குது, அதாவது ரஷ்யா, சைனா, இந்த மாதிரி ஏஷியன் பிளாக்லாம் வந்து அமெரிக்காவுக்கு எப்பயுமே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த குரூப் ஒரு முடிவை எட்ட முடியலை, ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்களால கொண்டு வர முடியல அப்படின்றது அமெரிக்காவுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதான் எனக்கு தெரிஞ்ச முதல் முறை ஒரு எஸ்சிஓ சம்மிட்டில் ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டே இல்லாமல் முடிக்கிறது. இந்த மாதிரி முக்கியமான மல்டிலேட்ரல் ஃபோரம்ஸில் அவங்களுடைய பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவங்க என்ன கூட்டறிக்கையாக கொண்டு வராங்க, ஒரு மனதாக என்ன தீர்மானத்தை அவங்க கொண்டு வராங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அதையே அந்த முறை நிறைவேற்ற முடியல. எப்படியாவது இந்தியாவை அந்த எஸ்சிஓலேருந்து வெளியே கொண்டு போயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி சைனாவும் பாகிஸ்தானும் மனசுக்குள்ளே நினைப்பாங்க. ஆனால் அப்படி பண்ணிட முடியாது. நம்ம இங்கே தான் இருக்கிறோம், உள்ளே இருந்துக்கிட்டே உங்களுக்கு எதிராக எல்லா வேலைகளையும் வந்துட்டு நம்ம செய்வோம். இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, சீனாவுக்கு ஓவராலாக இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய செல்வாக்கு பிடிக்கல. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பேசியிருந்தேன். ரேர் எர்த் மேக்னெட்ஸை, அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த மேக்னெட்ஸை இந்தியாவிற்கு அனுப்பாமல் இப்போ சைனா வந்து நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஏப்ரல் நாலாம் தேதி அந்த ட்ரேட் வார் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில வந்தப்போ சைனா ஓவராலாக அந்த ரேர் எர்த் அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதை ரொம்ப கம்மி பண்ணாங்க, பெரிய அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க. ஆனால் இப்போ எல்லா நாடுகளுக்கும் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுக்கு மட்டும் அவங்க எக்ஸ்போர்ட்டை இன்னமும் நிறுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு பெரிய வீடியோ நான் பேசியிருக்கிறேன், லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ எதனால் இந்தியாவுக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல இப்போது டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்துட்டு நடக்குது. சைனா வந்து அதை கண்கூட பார்க்குறாங்க, இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க, பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸ் எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க, இந்தியாவினுடைய home grown weapons, defence weapons எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படியே ஒரு பயம் வந்துடுது, ஐயோ இவன் வளர்ந்துட்டானா என்ன என்னென்ன பண்ணுவான் அப்படின்ற அந்த ஒரு அச்சம் ஏற்படுது. இது ஒரு விஷயம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர்ஸ், ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர்ஸினுடைய எக்ஸ்போர்ட்டையும் இப்போ அவங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட தான் இந்தியாவுக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டலாக அதை ஹால்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக பாருங்கள், நம்ம ரேர் எர்த் மினரல்ஸை தொண்ணூறு சதவீதம் சீனா கிட்ட இருந்து தான் வாங்குகிறோம், இம்போர்ட் பண்ணுறோம். ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர்ஸை நம்ம கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் சைனா கிட்ட இருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். இந்த ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுக்கு விளைச்சல் கொடுக்கக்கூடிய மரங்கள், பெரிய பெரிய செடிகள், ஸோ இதெல்லாம் காய்கறி பழங்கள்லாம் நம்ம அறுவடை பண்ணுறோம்ல, அது எல்லாத்துக்குமே இந்த ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர் தேவை அப்படின்றாங்க. ஸோ இந்த நவீனமான ஒரு உரம் இந்தியாவில் நம்ம பெரிய அளவுக்கு தயாரிக்கல, அதுக்கு பெரிய டெக்னாலஜி தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ சைனாவும் அதை நிறுத்திட்டதுனால நம்ம மற்ற நாடுகள்கிட்ட இருந்து, ஐரோப்பிய நாடுகள், ஜார்டன்கிட்ட இருந்து இதை வாங்குவதற்கு இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். சீனா சடனாக இந்தியாவுக்கு மட்டும் இதனுடைய எக்ஸ்போர்ட்டை, ரேர் எர்த் எக்ஸ்போர்ட் அப்புறம் ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர் எக்ஸ்போர்ட், இது ரெண்டையும் நிறுத்தினது எதை உணர்த்துது அப்படின்னா, சீனா இந்தியாவினுடைய அந்த இண்டஸ்ட்ரி, இந்தியாவினுடைய பேஸ், இந்தியாவினுடைய பொருளாதாரம் வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா சைனாவுக்கு ஒரு முக்கியமான ஆல்டர்னேட்டிவாக ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸாக மாறி வந்துட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தில் நம்ம டேக் ஆஃப் ஆகி பறக்க ஆரம்பிச்சிட்டோம். அது எதுலனா எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் மொட்டரோலா கம்பெனியினுடைய மொபைல் கம்பெனியினுடைய எக்ஸ்போர்ட், அமெரிக்காவுக்கு போயிருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்தியாவிலிருந்து தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ஃபோன்ஸாக மொட்டரோலா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க சைனாவை தான் ஒரு பெரிய பேஸாக வச்சுருந்தாங்க. சாம்சங் ஒம்பது லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மொபைல் ஃபோன்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும், இது வரைக்கும் இந்த ஆண்டில். போன வருஷத்தை விட தாறுமாறாக இந்த எக்ஸ்போர்ட் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகுது அதிகரிச்சிருக்கு. ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா வேற லீகுக்கு போயிட்டாங்க. அவங்க அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த மொபைல் ஃபோன்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து தான் மெயினாக வருது. கிட்டத்தட்ட இருபது மில்லியன் மொபைல் ஃபோன்ஸ் அவங்க இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி அவங்க சைனாவை ஒரு பெரிய பேஸாக வச்சுருந்தாங்க. ஆப்பிளினுடைய எல்லா மாடல் ஐஃபோன்ஸையும் அவங்க இந்தியாவிலேயே இப்போ தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாம் சீனாவுக்கு பிடிக்கலை, சீனாவுக்கு விருப்பம் இல்லை இந்தியா அந்த மாதிரி வளர்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Mumbai to Ahmedabad bullet train ப்ராஜெக்ட்டுக்கு tunnel boring machine தேவைங்க. இந்த டனல் போரிங் மிஷினை ஜெர்மன் கம்பெனியான ஹெரன்னெச் அப்படின்ற அந்த கம்பெனி தான் தயாரிக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை சைனாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்த டனல் போரிங் மிஷினுக்கு நம்ம பணம் எல்லாம் கொடுத்தாச்சு, சைனாவினுடைய போர்ட்டுக்கு அந்த மிஷின் வந்துருச்சு. ஆனாலும் இன்னமும் சைனா அதை எக்ஸ்போர்ட் பண்ண மறுத்து வந்துட்டு இருக்காங்க. அஃபிஷியல் ரீசனே அவங்க கொடுக்கல. இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு பெரிய அநீதி அப்படின்னே சொல்லலாம். ஒரு பொருளுக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டீங்க, உங்கள்ட்ட கொடுக்காம இருக்காங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஸோ அதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய அந்த புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டை எப்படி சைனா ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். இதில் நம்ம கூடிய விரைவில் மீண்டு வந்தாகணும். சைனாவை எந்தெந்த முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம நம்பி இருக்கிறோமோ அதிலிருந்து இப்போது அந்த கைத்தை கலட்டி விட வேண்டிய நேரம் வந்தாச்சு. அது எல்லாத்தையுமே உள்நாட்டில் தயாரிக்க வேண்டிய அந்த ஒரு சூழல் நிர்பந்தம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படின்னு இதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நம்மளுடைய டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கை நம்ம இந்த நேரத்தில் அதிகப்படுத்துவோம் நண்பர்களே. இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அடுத்த மாதம் ஜூலை ஆறு டு ஏழு பிரேசிலில் பிரிக்ஸ் சமிட் நடக்க போகுது. இந்த பிரிக்ஸ் சமிட்டை முதன் முறையாக ஜி ஜின்பிங் மிஸ் பண்ண போறாரு. அவருக்கு பதிலாக அந்த நாட்டினுடைய பிரீமியர் லீ குவாங் அட்டன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்திருக்கு.
எதனால் ஜி ஜின்பிங் இந்த சம்மிட்டை மிஸ் பண்ணுறாரு தெரியுமா? முக்கியமான காரணம் இப்போ வெளியே வந்திருக்கு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்களுக்கு பிரேசில் ஒரு பெரிய விருந்து வைக்க போகிறாங்க, ஒரு டின்னர் வந்து வைக்க போகிறாங்க. பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு பயங்கரமான பைலாட்ரல் டிஸ்கஷன், இரு நாட்டு பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது. ஸோ இப்படி இருக்கிறதுனால சைனாவினுடைய அந்த முக்கியத்துவம் இல்லை, சைனாவை முதன்மைப்படுத்தி தான் முன்னிலைப்படுத்தி தான் இந்த சம்மிட் நடக்கணும், இந்தியாவுக்கு நீங்கள் தனியாக எப்படி வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம், மோடி அவர்களுக்கு எப்படி நீங்கள் தனியாக ஒரு சிறப்பு டின்னர் வந்துட்டு வழங்கலாம், ஜிஐ முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சைனா வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அதனால் ஜி ஜின்பிங் அவர்கள் மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்ற மாதிரி நாங்கள் நான் வரல அப்படின்னு அவர் வந்து கலந்துக்கிட்டார். ஸோ இது மட்டும் இந்த விஷயம் மட்டும் உண்மையாக இருக்குமே ஆனால் இதோட ஒரு பெரிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் சீனாவுக்கு இருக்க முடியாது. சீனாவுக்கு எந்த அளவுக்கு இந்தியாவை பார்த்து ஒரு பொறாமை இருக்கிறது அப்படின்றது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ அடுத்து வேற ஒரு சில முக்கியமான செய்திகளுக்கு வரேன். பிரிட்டனினுடைய எஃப் முப்பத்தி அஞ்சு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இன்னமும் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் தான் இருக்குது. அதை அவங்க ஹேங்கருக்குள்ளே கொண்டு போக விட மாட்டாங்க. இப்போது யூகேல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இன்ஜினியர்ஸ் வந்திருக்கிறாங்களாமா, நிறைய நவீனமான கருவிகளோடு வந்திருக்கிறாங்க. அந்த ஃபைட்டர் ஜெட் எப்படியாவது சரி பண்ணிடணும்னு சொல்லி. அதில் என்ன பெரிய பிரச்சனையோ தெரியல. ஹேங்கருக்குள்ளே கொண்டு போனால் நம்ம அதனுடைய டெக்னாலஜியை திருடிடுவோம், அப்படியே சைலண்ட்டாக அதாக பண்ணிடுவோன்னு யுனைடெட் கிங்டமுக்கு பெரிய பயம். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, பாகிஸ்தானினுடைய கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு மெட்ரிக் டன் பொருட்கள் அவங்க இந்தியாவுக்கு மறைமுகமாக அனுப்பணும்னு நினச்சதை நம்மளுடைய directorate of revenue intelligence seize பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்கு இது பாகிஸ்தான் இந்தியாவுக்கு அனுப்பக்கூடாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய அந்த குட்ஸ் இந்தியாவினுடைய போர்ட்டையே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ட்ரேட்லாம் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இதில் பாகிஸ்தான் வந்து மறைமுகமாக ஒரு மூணாவது கண்ட்ரியின் மூலமாக, யுனைடெட் அரப் எமிரேட்ஸின் மூலமாக இந்தியாவுக்கு குட்ஸை வந்து பைபாஸ் பண்ணி விட்றாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பாகிஸ்தான் நம்மளுடைய போர்ட்டை பயன்படுத்தக்கூடாது, நம்மளுக்கு குட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, இம்போர்ட் இம்போர்ட்டும் இந்தியாவிலிருந்து பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இந்தியாவை டோட்டலாக பாகிஸ்தான் டிட்டாச் பண்ணிக்கிட்டதுனால ஒரு பெரிய பொருளாதார நாட்டை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் பாகிஸ்தான் இருக்கிறதுனால அவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக திருந்த போவதில்லை. ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் வேறு மாதிரி இருந்தாங்க, ரொம்ப மோசமாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கிறாங்க. அதற்கு காரணம் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பதிலடி. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அடி பயங்கரமாக வந்துட்டு உதவுது நம்மளுக்கு. அடுத்த ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி. அடுத்து இனிமேல் வரப்போகிற காலங்களில் இது இன்னும் ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போக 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 பாகிஸ்தான் இன்னமும் கொஞ்சம் மாறுவாங்க, மாறித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ வரப்போகிற காலங்கள் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக சீனா கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறையா செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி, அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அது பெரிய அளவுக்கு போனால் மட்டும்தான் நம்ம டேரெக்டாக சைனாவோட போட்டி போட முடியும். பாகிஸ்தான் அந்த டாப்பிக்லேருந்து எடுத்துருவோம், சைனாவோட போட்டி போடுறதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. சீனா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மோசமான விஷயங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. சேர்க்க வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.